அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து Sivagiri cattle farm YouTube, Insta, Facebook பேஜஸ்லேயும் சேனல்லையும் நாம் இன்றைக்கி எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க இருபத்தி மூணு மாதங்களான பல் போடாத ஒரு காராம்பசு கிடாரிங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான கிடாரிங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல ஒரு பெருவெட்டான கிடாரிங்க. ஒரு பால் வர்க்கமாக காராம்பசு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். வயது இருபத்தி மூணு மாதங்கள், எட்டு பால் பல்லில் தான் இருக்குதுங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி இருபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க. நல்ல ஒரு டாப் கிளாஸான காராம்பசு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நாலு காம்புகள் கருப்புங்க. காது உள்மடல் கருப்பு, மேல்நாக்கு கருப்புங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு. ஒரு ரெண்டு பல் டு நாலு பல்லில் காங்கேயம் கிடாரிகள் என்ன நீள உயரத்தில் இருக்குமோ அதே நெட்டு நீளத்தில் பல் போடாமையே இருக்குதுங்க. புறவு ஏத்தம், வால் இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இது வரைக்கும் வந்து கழுத்துக்கட்டியில் போட்டு கட்டியிருந்தாங்க. நம்ம கொம்பில் போட்டு கட்டியிருக்கிறனால கொஞ்சம் புது விதமான உணர்வாக இருக்குதுங்க. மற்றபடி நல்ல ஒரு டாப் கிளாஸான கிடாரிங்க. தாடையில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வெள்ளை மறை இருக்குதுங்க. அது வந்து கண்ணுக்குட்டியாக இருக்கும்போது கயிறு போட்டு காயமானதில் அந்த காராம்பசுவை பொறுத்த வரைக்கும் காயங்கள் ஆச்சுன்னா மீண்டும் வர்ற முடி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை முடியாக தான் வருங்க. அது காராம்பசு வச்சுருக்கிறவங்களுக்கு அந்த விவரங்கள் தெரியும். நல்ல ஒரு தெளிவான கிடாரி, டாப் கிளாஸான உடல் அமைப்பில் இருக்குதுங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் முடிவு பண்ணிக்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய். பல் போடாமல் இருக்குதுங்க. காராம்பசு காளைக்கும் இனச்சேர்க்கை பண்ணிட்டாங்க. இருபத்தஞ்சி நாள் ஆகுது. சந்தை மதிப்பாகவே சினையே இல்லைன்னா கூட நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் விற்குங்க. அந்த அளவுக்கு கிடாரி வெயிட்டு கணத்தில் இருக்குது. ஒன்று வச்சுருந்தாலும் தெளிவாக வச்சுருக்கோன்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்ததாக விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, பியூர் ப்ரீடில் இருக்கிற காங்கிரேஜ் கிடாரிங்க. நல்ல பெருவெட்டுங்க. வட இந்தியாவிலேருந்து மாடோட கண்ணாக வாங்கிட்டு வந்து மீண்டும் வந்து மாட்டை வச்சுக்கிட்டு கண்ணை மட்டும் கிடாரி மட்டும் நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. காங்கிரேஜ் காளைக்கு தான் போட்டிருக்கிறாங்க. கர்ப்பப்பை நூறு சதவீதம் மிக தெளிவாக இருக்கிறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோங்க. சினை உறுதியாகலைங்க. நாலு பல்லு, தலையீத்து, பாய்ச்சல் மிரளி இல்லாத சுழி சுத்தமான நல்ல ஒரு டாப் கிளாஸான லைனேஜில் இருக்கிற ஒரு காங்கிரேஜ் கிடாரிங்க. ஒன்று வளர்த்துனாலும் நல்ல பேர் சொல்கிற மாதிரி ப்ரீடு குவாலிட்டியில் வளர்த்தணும், பால் வர்க்கமாக வளர்த்தணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். தாய் மாடு வந்து ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டரு கறந்த மாடுன்னு சொல்லியிருக்காங்க. தெளிவான ஒரு காங்கிரேஜ் கிடாரிங்க. நாலு பல்லு, தலையீத்து, காங்கிரேஜ் காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க.
சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பாய்ச்சல் மரளி எதுவும் கிடையாதுங்க. தெளிவான ஒரு காங்கிரேஜ் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். தொப்புள் இறக்கம் வந்து பெரும்பாலும் காங்கிரேஜ் மாடுகளுக்கு அதிகமாக வராதுங்க. நல்ல தொப்புள் இறக்கம்ங்க, நல்ல காம்பு காம்பு இடைவெளிங்க, தெளிவான ஒரு கிடாரிங்க. இந்த கிடாரியும் சந்தை மதிப்பாக நம்ம கொண்டு போய் விற்பனை செஞ்சோம் அப்படின்னம்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் விற்குங்க. அந்த அளவுக்கு உருவத்தில் அவ்வளோ பெரிய மாடாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நல்ல குவாலிட்டியில் காங்கிரேஜ் வேணும், நாலு பல்லு தலையீத்து வேணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. கர்ப்பப்பை நூறு சதவீதம் மிக தெளிவாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். காங்கிரேஜ் காலைக்கு தான் போட்டிருக்கிறாங்க. பிரீடு குவாலிட்டியில் ஒரு மாடு வேணுனாலும் காங்கிரேஜில் நல்ல டாப் கிளாஸில் வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். சந்தை மதிப்பாக ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இந்த கிடாரி விற்குங்க. அவ்வளோ உருவத்தில் பெரு உருவமாக இருக்குங்க. நேரில் வந்து பார்த்து நீங்கள் தேர்வு தேர்வு செஞ்சு எடுக்கிறனாலும் எப்போ வேணாலும் பண்ணைக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து தேர்வு பண்ணி எடுக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, எட்டு மாதம் சினைங்க, ஒரு காராம்பசு மாடுங்க. தலைச்சனில் கால் அணைக்காமல் ஒன்றரை ஒன்றரை மூணு லிட்டர் பால் பீச்சி இருக்குதுங்க. ஆறு பல்லு, ரெண்டாம் நீத்துங்க, எட்டு மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை தலையீத்தில் பீச்சி இருக்குதுங்க. இப்போ ரெண்டாவது ஈத்துங்க. காராம்பஸ்லேயே கொஞ்சம் செம்பூத் நிறமாக இருக்குங்க. ஆனால் காம்புகள் நாளும் கருப்பு, காது உள்மடல் கருப்பு, மேல் நாக்கு கருப்பு, மறை இல்லாத ஒரு காராம்பஸு. லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நாலு ப ஆறு பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, எட்டு மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை தலைச்சனில் கறந்துருக்குது. காராம்பசு வேணும், செனமாடு வேணும், ஈத்து மாடாக வேணும், கால் அணைக்காத மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. போன ஈத்து வந்து கார இதே காராம்பசு கன்று நல்ல ஜெட் பிளாக்கில் கிடாரி கன்று ஈனி இருக்குங்க. இப்போ ரெண்டாம் நீத்தில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு தாராளமாக வந்து செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் விற்பனைக்காக இருக்குதுங்க. ஈரோடு மாவட்டம், கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் இந்த மாவட்டங்களுக்கு நம்மளுடைய வாகனம் பத்து நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சியாக டெலிவரி பண்ணிகிட்டே இருக்கிறோங்க. மாதத்துக்கு மூணு தடவை நம்ம வாகனம் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோங்க. ஃப்ரீ டெலிவரிங்க. ஈரப்பதமிக்க தீவனம் முப்பது நாட்கள் கெடாமல் இருக்கும். நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங் ஐநூற்றி எழுபது ரூபாய்ங்க. ட்ரை தீவனம் மூணு மாதத்துக்கு கெடாமல் இருக்கும். பதினெட்டு பொருட்கள் பொருட்கள் கலந்தது. நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங் ஆயிரத்தி நூறுங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான பால் பல்ல ஒரு பல் போட்ட தெளிவான ஒரு செவலை காளைங்க. நல்ல உடல் அமைப்புங்க, நல்ல திமிழ் அமைப்பு, வால் இறக்கம், முகக்கூறு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கணக்குக்கு ரெண்டு பல்லுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மாதம் ஆகுதுங்க. இன்னும் வந்து காளைக்கு, அதாவது இனவிருத்திக்கு எந்த மாடுகளுக்கும் விடலைங்க. ஆனால் விடுற பக்குவத்தில் இருக்குதுங்க. தெளிவான ஒரு காளை. இதனுடைய தாய் மாடும் அடுத்த பதிவில் வருங்க. ரெண்டு பல்லு காங்கேயம் செவலை இனவிருத்தி காளை. நீங்கள் ஜல்லிக்கட்டுக்கும் வச்சுக்கலாம், வண்டி, உழவு, ரேஸு எதுக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல உடல் அமைப்பு, நல்ல முகக்கூறு, தொப்புள் இறக்கம் இல்லாமல், வயிறு தொங்கல் இல்லாமல், வால் இறக்கத்தோட, கொம்புகள் முன்னது பின்னது மாறாமல், குட்டம் முகத்தில் நல்ல நிறக்காலில் டார்க் நிறத்தில் இருக்கிற தெளிவான காங்கேயம் செவலை காளைங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாமுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. ஐந்தாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நாலா நீத்துங்க செவலை மயிலை மாடுங்க. எட்டு மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. செவலை காளையோட தாய் மாடுங்க இது. கறவைக்கு வந்து கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாமுங்க. காலையில் ரெண்டு டு ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டு டு ரெண்டரை அந்தளவு கறவை வருங்க. நல்ல பழைய டைப் மாடுங்க. நல்ல கொம்போட்டம், நல்ல குணவனம்ங்க. ஈத்து நாலா நீத்து சினை வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாதம்ங்க. கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. காங்கைங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக நாலுலேருந்து ஒரு நாலரை லிட்டர் கறவை வருங்க. காங்கை மாடு, ஈத்து மாடு, சினை, இன்னும் ரெண்டு மாதத்தில் கன்று போடுற மாடு, காங்கை கன்று போடுறதோட உத்தரவாதத்தோட பழைய டைப் மாடு தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணியும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க.
நாலா நீத்துங்க, எட்டு மாதம் செனை. கால் அணைக்க வேண்டியதில்லை, அணைச்சாலும் பாலுக்கு ஒழுக்கமாக நிற்கும். விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு வரலாமுங்க. மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாம். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோமுங்க. அடுத்ததாக மூன்று கன்றுகளுடைய பதிவுகள் தான் வரிசையாக நம்ம பார்க்க போகிறோமுங்க. ஆறாவது பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தரமான மயிலை காளை கன்றுங்க. செவலையாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம் ஆச்சுங்க, நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க. தெளிவான மயிலை காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல கூறுவாரான உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, குட்ட முகம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை ஏழாயிரம் ரூபாய்ங்க. நாற்பத்தஞ்சு நாள் ஆன ஒன்றரை மாதமான காங்கேயம் மயிலை காளை கன்று செவலையாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நல்ல டார்க் தோலில் இருக்குது. ரெண்டு மாதம் போய் முடி கழியும் போது தான் நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஒரு ஜான் முகத்தில் தெளிவான ஒரு காளை கன்று, விற்பனை விலை ஏழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. குவாலிட்டியான காளைக்கன்று வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கட்டாயமாக நீங்கள் வந்து ஒரு ரெண்டு டு நாலு மாதம் வரைக்கும் வேலைக்கு ஒரு அரை லிட்டர் பாலாவது ஊட்ட வச்சு வளர்க்க முடியும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கன்றை தேர்வு செய்யுங்க. நல்ல மாடாக நல்ல காளைக்கண்ணாக வந்து சேருங்க. குடல் புழு நீக்கம் மட்டும் முறையாக முப்பது நாட்களுக்கு ஒரு முறை ஆறு மாதம் வயசாகிற வரைக்கும் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் பண்ணுங்கள். இன்னொரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் கழித்து புண்ணாக்கு தண்ணி வந்து ஊற வச்சு புண்ணாக்கு வந்து வச்சுக்கிட்டே வரலாமுங்க. படிப்படியாக கண்ணை வந்து நம்ம பக்குவத்தில் வச்சுருந்தோம்னா இளைக்காமல் நல்ல முகக்கூரில் ஒரு குவாலிட்டியான காலக்கண்ணாக வந்து சேருங்க. விலை ஏழாயிரம் ரூபாய்ங்க. வயது ஒன்றரை மாதங்கள் ஆகுதுங்க. தெளிவான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காராம்பசு கன்று, கிடாரி கண்ணுங்க. அதாவது இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு குவாலிட்டியான புங்கனூர் குட்டமாட்டுக்கு காங்கேயம் காராம்பசு காளை போட்டு பிறந்த ஒரு கன்றுங்க. தாய்மாடு வந்து ஒரு நல்ல தெளிவான ஒரு குட்டை மாடுங்க. குட்டை மாடுனா ஒரு மூன்றரை அடி உயரத்தில் இருக்கிற புங்கனூருங்க. அதுக்கு காலை சேர்த்திருக்காங்க. ஒரு பல் போடாத காராங்காலை இன சேர்க்கை பண்ணி பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. கன்று நல்ல உடல் அமைப்பு, மறை இல்லாமல் வெள்ளைப்புள்ளி இல்லாமல் தெளிவாக இருக்குதுங்க. ஒரு புங்கனூர் குட்டைக்கும் காங்கேயம் காராம்பசு காளைக்கும் இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்ங்க. காராங்கன்று வேணும், மறை வெள்ளைப்புள்ளி இல்லாமல் வேணும். நிறைய பேர் வந்து விரும்புகிறது புங்கனூர் குட்டை நிறைய விரும்புகிறாங்க. காங்கேயத்தில் காராம்பசு நிறையா விரும்புகிறாங்க. இது வந்து மாடு, தாய் மாடு, புங்கனூர் குட்டை மாடுங்க. ஒரு மூன்றரை அடி உயரத்தில் இருக்கிற குட்டை மாடு. அதுக்கு ஒரு காராங்காளை இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த தெளிவான ஒரு கிடாரி கன்றுங்க. விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தரமான செவலை கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மாதங்கள் ஆகுதுங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல ரத்த செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. காங்கேயத்தில் நல்ல செவலையில் தெளிவான ஒரு கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணியும் வாங்கலாம். வீடியோ பார்த்தும் நீங்கள் முடிவு பண்ணி எடுத்துக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலையும் பதினாறாயிரம் ரூபாய்ங்க. ஐந்து மாதங்கள் ஆகுது. செவலை கிடாரி கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்று, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. டார்க் செவலையில் காங்கேயம் கிடாரி கன்று வேணும், நல்ல பெருவெட்டு கன்னாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க வெளிச்சத்தில் வந்து வீடியோ பார்க்குறவங்க பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நேரில் வர்றவங்க வெளிச்சத்தில் வந்து பார்த்து திருப்தியான கன்றுகளுக்கு நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாமுங்க. வீடியோ பார்த்து அட்வான்ஸ் பண்ணுறீங்க வேண்டாம்னாலும் அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் திரும்ப கூப்பிட்டு சொல்லி உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து நீங்கள் சொல்லும் பொழுது தான் அந்த மாடோ கண்ணோ மீண்டும் மறுபதிவாக விற்பனை செய்ய முடியாமல் இருக்குதுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர அனைத்து நண்பர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. ஃபேஸ்புக்லேயும் ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க. அதற்கு எல்லா எங்களை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்ற, எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அனைத்து நண்பர்களுக்கும் நாங்கள் மீண்டும் மீண்டும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம்ங்க.